வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். முல்லா நசுருதீன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரோட்ல அப்படியே கஷ்டப்பட்டு கால் வலியோட சிரமப்பட்டு நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, நீ ஏதாவது ஒரு வலியில இருக்கியா, என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, ஆமாங்க, இந்த செருப்பு தான் எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு, அது போட்டுட்டு இருக்கறனால தான் எனக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வலியா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப நான் அவர் கேட்கிறாரு, நீ எதுக்கு இந்த செருப்பை போட்டுட்டு போற, ஜாலியா வேற செருப்பு வாங்கிக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த செருப்பு போடுற, இதுதான் உனக்கு பிரச்சனை கொடுக்குது இல்லைன்னு சொல்லும்போது அவரு அதை விட மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செருப்பு அவரோட சைஸு 9ன்னு வச்சுக்கோங்க, இது 8 சைஸ் ஷூ தான் போட்டுட்டு போறாரு. அந்த ஷூ போடும் போது என்ன ஆகுது, கால் இறுக்கமா பிடிச்சிக்குது, ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கும் போது அந்த வலி இருக்கும். அப்போ அவர் சொல்றாரு, இந்த ஷூ போடுறதுனால ஏன் போடுறீங்க, ஷூவை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க சைஸுக்கு வாங்கி போட வேண்டியதுதானே, உங்களால என்ன முடியுமோ அதை போட்டுக்கு, உங்க ஷூ போட்டுக்க வேண்டியது தானேன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த ஷூ போட்டு நடக்கிறதுனால எனக்கு ரொம்ப கால் வலியும் இருக்குது, ரொம்ப பெயினா தான் இருக்கு. அன்னைக்கு காலையில இருந்து வீட்டை விட்டு போனா கால் வலியோட தான் இருப்பேன், சாயந்தரம் வரைக்கும் கால் வலியோட தான் இருப்பேன். ஆனா இந்த வீட்டுக்கு வந்து சாயந்தர நேரம் நம்ம அந்த செருப்பை ஷூவை கழட்டிட்டு அந்த சோஃபால உட்கார்ற பாருங்க, அப்ப கிடைக்கிற அந்த சந்தோஷம், அமைதியும், அந்த ரிலாக்ஸேஷன் எங்கேயுமே கிடைக்காது. அதனால நான் அந்த ஷூ போட்டுட்டு இருக்கேன். நம்ம நிறைய பேர் நம்ம இந்த நசுருதீன் முல்லா மாதிரி தான். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம கிளப்பிக்கிறோம். இப்போ இன்னைக்கு காலை நேரம் இல்லைங்களா, நம்ம என்ன பண்றோம், அவசர அவசரமா சமைக்கிறோம். அவசரம் என்ன அவசரமா இருந்தாலும் இந்த பஸ்ஸு ட்ரெயின் பிடிக்க போறவங்க பாத்தீங்களா, இல்லைன்னா வண்டியை ஆஃபீஸ் போறதுக்கு ஸ்பீடா கடைசி நேரத்துல ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி தான் ஓட்டிட்டு போவாங்க. ஏன் அப்படி போகணும், ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளம்பலாமே. ஆனா அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, இந்த ஸ்பீடா அது வந்து ஒரு அட்ரினல் ரஷ் வாங்க, ஸ்பீடா ஓட்டிட்டு போய் அந்த கடைசி நேரத்துல வண்டி ஸ்கூட்டர்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்பீடா போய் ஆபீஸ்ல கூட நிறுத்திட்டு அந்த கரெக்டா அந்த 9 மணிக்கு போய் அந்த சேர்ல உட்கார்றாங்க, அந்த பஞ்ச் பண்ணிட்டு போய் உட்கார்றாங்க பாருங்க, அப்போ ஒரு அமைதி கிடைக்கும் பாருங்க, அந்த பேர் அமைதின்னு கூட சொல்லுவாங்க அவங்க, அந்த ரிலாக்ஸேஷன். அதுக்கோசரமே இந்த நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகுறதே இந்த அட்ரினல் ரஷ்க்கு வேண்டியே நிறைய பேர் ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதே டயத்துல இந்த ட்ரெயின் பிடிக்க போறவங்களும் சரி, பஸ் பிடிக்க போறவங்களும் இதே பஞ்சாயத்து தான். ஏன்னா அந்த அவசர அவசரமா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளம்ப மாட்டாங்க, ஆனா அந்த அவசர அவசரமா அந்த வலிகளோட அந்த ஒரு நாளை தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. இதே தான் நம்ம ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போனா கேட்பாங்க, எங்க மிஸ் எங்க அம்மா அப்பா வந்து இப்போ சொல்றாங்க, நீ படிக்கிற, இப்போ 10th வந்துட்டா நல்லா படின்னு சொல்றாங்க. அப்போ 10th முடிச்சு 12th போனாலும் இதே கதை தான். 12th உன்னோட லைஃப்பை டிசைட் பண்ற இது, நீ வந்து ரொம்ப நல்லா படிக்கணும், இதுதான் உன்னோட வாழ்க்கையை முடிவு பண்ண போகுது, படிச்சின்னா நல்ல காலேஜ் கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் சரி நல்லா 2 வருஷம் படிக்கிறோம், படிச்சு எப்படியோ ஒரு நல்ல காலேஜுக்கு போனா அப்புறம் என்ன சொல்றாங்க, தம்பி நீ படி, படிச்சின்னா பிஇஓ பிஎஸ் எது படிச்சாலுமே நீ உனக்கு நல்ல கம்பெனியில வேலை கிடைக்குன்னா நல்ல மார்க் வாங்கணும், படி படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த லவ்வர்ஸ் பாத்துக்கிறோம். கல்யாணம் ஆனா ஒரு பொண்ணு வந்து கமிட்டோ ஒரு பையனோ கமிட் ஆகிற மட்டும் அதுவும் ஆம்பளை பசங்க துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க. இது என்னமோ அவங்களுக்கு அவளை அவங்ககிட்ட பேசி அவளை அடைஞ்சே ஆகணும், அவளை லவ் பண்ண வைக்கணும்னே தான் அவங்க முடிவா இருப்பாங்க. அப்புறம் இப்போ பொம்பளை பிள்ளைங்களும் அப்படி இருக்காங்க கொஞ்சம் பேரு. அப்போ அந்த இது என்ன ஆகுது, அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் கொஞ்சம் ஸ்ருதி ஸ்பீடு குறைஞ்சிருது. அப்புறம் அதே கல்யாணம், ஆனா அது ஒண்ணு கல்யாணத்துல பாருங்க, நீங்க ஏதாவது ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட நீ அவனை லவ் பண்ணாத கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவாங்க. இதே அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு நீ என்னமோ பண்ணுன்னு விட்டுட்டா அதே பிரேக்கப் பண்ணாலும் ஆயிரும். சிலவங்க கண்டினியூவா கல்யாணம் பண்றாங்க. ஆனா சிலவங்க என்ன ஆகுது, கல்யாணம் ஆனோன்னா அந்த சூடு போயிருது, அந்த லவ் எல்லாம் போயிட்டு இவ்வளவுதானா அவ்வளோ ஒரு சலிப்பு வருது. ஏன் அந்த சலிப்பு வருது? அது இதே மாதிரிதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு குறிக்கோள் நம்ம கிடைக்கிற மட்டும் அதுக்கு பற பற பறன்னு பறந்துட்டே இருப்பாங்க. ஆனா அது கிடைச்சோன்னா என்னாகும், ஒரு திருப்தி இல்லாம போயிருது. ஏன் அந்த திருப்தி இல்லைன்னு தான் அவங்க கேக்குறாங்க. அது திருப்தி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற ஒவ்வொரு செகண்டும் நம்ம அதை வாழணும். நாளைக்கு என்ன கிடைக்கும்னு நினைச்சு வாழக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நிமிஷத்துல என்ன கிடைக்குது, ஒவ்வொரு நிமிஷத்தையும் என்ஜாய் பண்ணுங்க. Present is the present given by God to us. சரிங்களா? இன்னைக்கு வாழுங்க, now or never என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுவது உங்கள் பாரதி.